அரிசி மூட்டையில வண்டு வராம இருக்க எலவங்கம் ஒரு அஞ்சாறு போட்டு வைங்க. வேப்பில லைட்டா காய வச்சு அதுல போடுங்க, வண்டு வராது. காஞ்ச மிளகா ரெண்டு மூணு போட்டாலும் வண்டு வராது. ஒல தண்ணில கொஞ்சம் உப்பு போட்டு சமைச்சீங்கன்னா சாப்பாடு ரொம்ப ருசியா இருக்கும். குழம்பு ஊத்தி சாப்பிடும்போது
என்ன அப்படியே வைக்காம தண்ணில போட்டு வச்சீங்கன்னா ரொம்ப நாள் கெட்டு போகாம நல்லா இருப்பேன்.
நான் லெமன் எண்ணெய் கட் பண்ணி அது மேல கொஞ்சம் உப்பு தடவி பூஜா சாமான் தேய்ச்சால் பளபளப்பா ஆயிடும்.
நான் ஒரு தக்காளி. தயவு செய்து என்னை குளிர்சாதன பெட்டியில் வைக்க வேண்டாம், ஏனென்றால் என் சுவை குறையும்.
குழம்பு காரம் அதிகமாயிடுச்சுன்னா லாஸ்டா தக்காளிய கட் பண்ணி பிழிஞ்சு விட்டு கொதிக்க வைத்தீர்கள் என்றால் காரம் கம்மியாகும்.
First, cut the tomato, sprinkle sugar on it, and rub it well on your face. See how shiny your skin becomes. Hi friends, நான் வெங்காயம் என்ன ஒருபோதும் இப்படி பயன்படுத்தாதீங்க. கட் பண்ணிட்டு அப்புறம் யூஸ் பண்ணலான்னு மட்டும் செய்யவே செய்யாதீங்க.
வெட்டிட்டு உடனே சமைக்கணும். இல்லனா பாக்டீரியா வந்து உட்கார்ந்துடும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க.
If our tips were useful and you liked the video, please like, share, and subscribe. Bye!